அண்ணா நீங்களா?
ஹே பிரியா, எப்படி இருக்க?
நீங்கள் என்ன டெலிவரி ஓட்டுறீங்க?
வேலை எதுவும் கிடைக்கல, அதான்.
கவலைப்படாதீங்க, சீக்கிரம் வேலை கிடைச்சிரும்.
உன் தண்ணி கிடைக்குமா?
ஏ பிரியா.
அம்மா, இவங்க தான் சஞ்சய், எங்கள் ஸ்கூல் சீனியர். நீங்கள் பேசிட்டே இருங்க, நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரிப்பா. வணக்கங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா தான் இருக்கேன். ஆமாம், இதான் டெய்லி வேலையா உனக்கு?
ஆ ஆமாங்கம்மா.
என்னது அம்மாவா? இங்கே பாரு, மேடம்னு மரியாதையாக கூப்பிடு. அதான் நீ செய்கிற வேலைக்கு கரெக்டாக இருக்கும், புரியுதா?
சரிங்க மேம்.
அப்புறம் என் பொண்ணை பார்க்கறது பேசுறது இதுவே கடைசியாக வச்சுக்கோ.
ஐயோ மேடம், நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவன்
ஏய் சீ, நிறுத்து. உன்ன மாதிரி பசங்களை பற்றி எனக்கு தெரியாது. பணக்கார பொண்ணா பார்த்து பேசி அப்படியே மயக்கிறது.
அப்படிலாம் இல்லை மேடம்.
வேற எப்படி? அப்படியே ரோடு ரோடா போற உனக்கு என் பொண்ணு கேக்குதா?